கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். தேவனை பாடி அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள். வனாந்தரங்களில் ஏறி வருகிறவருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். அவருடைய நாமம் யெகோவா, அவருக்கு முன்பாக களி கூறுங்கள். நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தினுடைய பதிமூன்றாவது அதிகாரத்தின் விளக்கங்களை குறித்து பார்க்கலாம். இந்த அதிகாரத்தில் பதினான்கு வசனங்கள் உள்ளன. இதில் ஒன்று முதல் பத்து வசனங்களும் கொரிந்தியருக்கு பவுல் இறுதியாக சொல்லக்கூடிய எச்சரிக்கைகள் எழுதப்பட்டுள்ளன. இந்த மூன்றாம் தரம் நான் உங்களிடத்திற்கு வருகிறேன். சகல காரியங்களும் இரண்டு மூன்று சாட்சிகளுடைய வாக்கினால் நிலைவரப்படும். என்னென்ன காரியங்களை நான் விசாரிக்கிறேனோ எல்லா காரியங்களும், நீங்கள் செய்த பாவங்கள், வேசித்தனங்கள், விபச்சாரங்கள், எல்லா காரியங்களும் இரண்டு மூன்று சாட்சிகளுடைய வாக்கினால் நான் இந்த மூன்றாம் தரம் உங்களிடத்தில் வருகிற போது விசாரிக்கப்படும் என்று கூறுகிறார். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு பதினான்கில், இதோ உங்களிடத்திற்கு மூன்றாம் தரம் வர ஆயத்தமாயிருக்கிறேன், நான் உங்களை வருத்தப்படுத்துவது இல்லை, நான் உங்களுடையதே அல்ல உங்களையே தேடுகிறேன் என்று கூறுகிறார். நான் இரண்டாம் தரம் உங்களிடத்தில் இருந்தபோது சொன்னது போல இப்பொழுது தூரமாயிருந்தும் உங்களிடத்தில் இருக்கிறவனாக நான் மறுபடியும் வந்தால் தப்ப விட மாட்டேன் என்று முன்பு பாவம் செய்தவர்களுக்கும் மற்ற எல்லாருக்கும் முன்னறிவித்து எழுதுகிறேன். நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட மனம் திரும்ப கூறியிருக்கிறேன். நீங்க இன்னும் பாவம் செய்தா உங்களை தப்ப விட மாட்டேன் என்று முன்பு பாவம் செய்தவர்களுக்கும் மற்ற எல்லாருக்கும் முன்னறிவித்து எழுதுகிறேன் என்று கூறுகிறார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபத்தி மூன்றில், மேலும் நான் உங்களை தப்ப விடும்படிக்கே இதுவரைக்கும் கொரிந்து பட்டணத்திற்கு வராதிருக்கிறேன் என்று என் ஆத்மாவின் பேரில் தேவனையே சாட்சியாக கூறுகிறேன். நான் தாமதமாக வந்தாலும் நீங்கள் மனம் திரும்பி இருக்கிறதை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் என்பதை குறிப்பிட்டு எழுதுகிறார். கிறிஸ்து எனக்குள்ளே பேசுகிறார் என்பதற்கு அத்தாட்சி தேடுகிறீர்களே, அவர் உங்களிடமாய் பலவீனர் அல்ல, உங்களிடத்தில் வல்லவராய் இருக்கிறார். கிறிஸ்து எனக்குள்ள பேசுகிறார்னு நீங்க அத்தாட்சி தேடுகிறீர்கள், சாட்சி தேடுகிறீர்கள். அவர் உங்களிடத்திலும் வல்லவராய்தான் இருக்கிறார், உங்களிடத்திலும் பேசுவார் என்ற அர்த்தத்தில் பேசுகிறார். மத்தேயு பத்து இருபதில், பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர் என்று கர்த்தர் கூறுகிறார். இயேசு கிறிஸ்து கூறுகிறார் தம்முடைய சீஷர்களிடத்தில். அதே போல் இவர் கொரிந்தியர்களிடத்தில் கூறுகிறார், அந்த இயேசு, அந்த கிறிஸ்து உங்களிடத்திலும் வல்லவராய் இருக்கிறார்.
ஏனெனில் அவர் பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தும் தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருக்கிறார். அப்படி நாங்களும் அவருக்குள் பலவீனராயிருந்தும் உங்களிடமாய் விளங்கிய தேவனுடைய வல்லமையினால் அவருடனே கூட பிழைத்திருப்போம். அவர் பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தார் என்று எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா அவர் தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஐந்தில் தேவனுடைய பலவீனம் எனப்படுவது மனுஷருடைய பலத்திலும் அதிக பலமாய் இருக்கிறது. எனவே அவர் பலவீனத்தால் இருந்தாலும் சிலுவையில் அறையப்பட்டிருந்தாலும் அந்த பலவீனம் மனுஷருடைய பலத்திலும் அதிக பலமாய் இருக்கிறது. பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களில் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். அவர் பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார் என்று நினைத்தாலும் அவர் மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் தேவனுக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினதினால் சிலுவையில் அறையப்பட்டார். ஆனாலும் அந்த தேவனுடைய வல்லமையினால பிழைத்திருக்கிறார். அதனால நாங்களும் அந்த கிறிஸ்துவுக்குள் பலவீனராக இருந்தாலும் உங்களிடமாய் விளங்கிய தேவனுடைய வல்லமையினால் அவருடனே கூட பிழைத்திருப்போம். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள். உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று உங்களை நீங்களே அறியீர்களா? நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்களாயிருந்தால் அறியீர்கள். உங்கள்கிட்ட விசுவாசம் இருக்குதா, விசுவாசம் உள்ளவர்களா என்று நீங்களே உங்களை சோதித்துக் கொள்ளுங்கள். உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள் என்று கூறுகிறார். புலம்பல் மூன்றாவது அதிகாரம் நாற்பதாவது வசனத்தில் எரேமியா தீர்க்கதரிசி கூறுகிற போது, நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். நாம் நம்முடைய வழிகளை எப்படி நடக்கிறோம் என்பதை சோதித்து நாமே ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டும். இங்கும் பவுல் கொரிந்தியர்களுக்கு கூறுகிறார், உங்கள்கிட்ட விசுவாசம் இருக்கா இல்லையா என்று நீங்களே சோதித்து அறியுங்கள், நீங்களே பரீட்சித்து பாருங்கள். நாங்களோ பரீட்சைக்கு நில்லாதவர்கள் அல்ல என்பதை அறிவீர்கள் என்று நம்புகிறேன். மேலும் நீங்கள் ஒரு பொல்லாங்கும் செய்யாதிருக்கும்படியாக தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறேன். நாங்கள் பரீட்சைக்கு நின்றவர்கள் என்று காணப்படும் பொருட்டல்ல, நாங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்கள் போல் இருந்தாலும் நீங்கள் நலமானதை செய்யும் பொருட்டே விண்ணப்பம் பண்ணுகிறேன். நீங்கள் எப்பொழுதும் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்யாதபடிக்கு நன்மையான நலமான காரியங்களை செய்யும் பொருட்டுதான் நாங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறோம், நான் விண்ணப்பம் பண்ணுகிறேன் என்று பவுல் கூறுகிறார்.
சத்தியத்துக்கு விரோதமாக நாங்கள் ஒன்றும் செய்யக்கூடாமல் சத்தியத்திற்கு அனுகூலமாகவே செய்யக்கூடும். நாங்க சத்தியத்திற்கு விரோதமாக எதுவும் செய்ய மாட்டோம். அந்த சத்தியமே கிறிஸ்து தான். அவருக்கு விரோதமாக எதுவும் செய்ய மாட்டோம். அவருக்கு அனுகூலமாகவே செய்யக்கூடும். உண்மையாகவே நாங்கள் செய்வோம். சத்தியத்துக்கு விரோதமாக செய்ய மாட்டோம் என்று கூறுகிறார். நாங்கள் பலவீனரும் நீங்கள் பலம் உள்ளவர்களுமாயிருக்கையில் சந்தோஷப்படுகிறோம். நீங்கள் நற்சீர் பொருந்தும்படிக்கும் விண்ணப்பம் பண்ணுகிறோம். நாங்கள் பலவீனரா இருக்கணும், ஆனா நீங்க பலமுள்ளவர்களா இருக்கிற போது நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். நீங்கள் நற்சீர் பொருந்தும்படிக்கு விண்ணப்பம் பண்ணுகிறோம். ரெண்டு கொரிந்தியர் நான்கு பனிரெண்டில் இப்படி மரணமானது எங்களிடத்திலும் ஜீவனானது உங்களிடத்திலும் பலன் செய்கிறது. அப்படி ஜீவனானது உங்களிடத்தில் பலன் செய்கிற போது நீங்கள் பலம் உள்ளவர்களாய் இருப்பீர்கள். அதை பார்த்து நாங்கள் சந்தோஷப்படுவோம் என்று பவுல் கூறுகிறார். ஆனதால் இடித்து போடவல்ல, ஊன்ற கட்டவே கர்த்தர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி நான் உங்களிடத்தில் வந்திருக்கும் போது கண்டிதம் பண்ணாதபடிக்கு நான் தூரமாயிருந்து இவைகளை எழுதுகிறேன். நான் உங்களை இடித்து போட அல்ல, ஊன்ற கட்டதான் கர்த்தர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி நான் உங்களிடத்துல வந்திருக்கிற போது, நான் இனி வருகிற போது, மூன்றாவது முறை வருகிற போது உங்களை கண்டிதம் பண்ணாதபடிக்கு தூரமாயிருந்து இவைகளை நிருபங்களில் எழுதுகிறேன் என்று கூறுகிறார். ரெண்டு கொரிந்தியர் பத்து எட்டில் மேலும் உங்களை நிர்மூலமாக்குகிறதற்கு அல்ல, உங்களை ஊன்ற கட்டுகிறதற்கு கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை குறித்து நான் இன்னும் சற்றே அதிகமாய் மேன்மை பாராட்டினாலும் நான் வெட்கப்படுவது இல்லை. அந்த அதிகாரத்தின்படி நான் இனி மூன்றாவது முறை உங்களிடத்தில் வரும்போது உங்களை கண்டிதம் பண்ணாதபடிக்கு தூரமாயிருந்து எழுதுகிறேன் என்று கூறுகிறார். பதினொன்றாவது வசனத்திலிருந்து பதினான்காவது வசனம் வரைக்கும் கொரிந்தியருக்கு பவுல் கடைசியாக முடிவான வாழ்த்துதலாக எழுதுகிறார். கடைசியாக சகோதரரே, சந்தோஷமாயிருங்கள், நற்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையாயிருங்கள், சமாதானமாயிருங்கள். அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோட கூட இருப்பாராக. ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள். ரோமருக்கு எழுதின நிருபத்திலும் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் பவுல் எழுதுகிற போது ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள் என்று அங்கும் ரோம சபையாருக்கு எழுதியுள்ளார். பரிசுத்தவான்கள் எல்லாரும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.
இந்த பதிமூன்றாவது அதிகாரத்தின் சுருக்கமாக கொரிந்தியருக்கு பவுல் கொடுத்த இறுதி எச்சரிக்கைகள் குறித்தும் இறுதியாக கொரிந்தியருக்கு கொடுத்த வாழ்த்துதல்களை குறித்தும் பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழி நடத்துவாராக. நீங்கள் இந்த அதிகாரத்தை முதலாவது வேதத்தில் எடுத்து வாசித்து பின்பு இந்த அதிகாரத்தினுடைய விளக்கங்களையும் இதில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார். ஆமேன்.